இந்திய இங்கிலாந்து அணிகள் மோதிக்கொண்ட போட்டியில் இந்திய அணியின் பந்து வீச்சின் போது கேப்டன் rohit sharma மைதானத்தை விட்டு சில ஓவர்கள் சென்றதை அடுத்து அஸ்வின் அவருக்கு பதிலாக கேப்டன் பொறுப்பேற்றார். அணியின் மூத்த வீரர் என்ற அடிப்படையில் அவருக்கு துணை கேப்டன் பதவி கொடுக்கப்பட வேண்டும் என முன்பே குரல்கள் எழுந்த நிலையில் இந்த போட்டியில் அது நடந்துள்ளது. அறிவிக்கப்படாத துணை கேப்டனாக அஸ்வின் செயல்பட்டிருக்கிறார். இந்திய test அணியின் துணை கேப்டன் பும்ரா இந்திய இங்கிலாந்து அணிகள் மோதிய 4வது test போட்டியில் பங்கேற்கவில்லை. அவர் தென்னாப்பிரிக்க test தொடரில் இருந்து இங்கிலாந்து test தொடர் வரை தொடர்ந்து 5 test போட்டிகளில் பங்கேற்ற நிலையில் 4வது test போட்டியில் அவருக்கு ஓய்வு அளிக்கப்பட்டது. வேகப்பந்து வீச்சாளருக்கு அடிக்கடி காயம் ஏற்படும் என்பதால் அவருக்கு இடையிடையே ஓய்வு அளிக்க வேண்டும் என்பதில் தேர்வுக்குழு பிடிவாதமாக இருந்து வருகிறது. 4வது test போட்டியில் பும்ரா இல்லாத நிலையில் அஸ்வின் துணை கேப்டனாக செயல்பட்டிருக்கிறார். 2 ஓவர்கள் மட்டுமே அஸ்வின் கேப்டனாக செயல்பட்டார். இந்த ஓவர்களில் எந்த முக்கிய சம்பவமும் நடக்கவில்லை. அதன் பின் rohit sharma மீண்டும் களத்துக்கு வந்து கேப்டன் பதவியை தொடர்ந்தார். இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி டாஸ் வென்று பேட்டிங் செய்தது. முதல் 25 ஓவர்களில் இந்திய அணி 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியது. இங்கிலாந்து அணி 112 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்தது. எப்படியும் 200 ரன்களுக்கு இங்கிலாந்து அணி வீழ்ந்துவிடும் என எண்ணிய நிலையில் ஜோ ரூட் போட்டியை தன் கைவசம் எடுத்துக்கொண்டார். மிக நிதானமான ஆடிய ஜோ ரூட் தான் தலை சிறந்த test பேட்ஸ்மேன் என்பதை சதம் அடித்து மீண்டும் நிரூபித்தார். இந்த தொடரில் அவர் சராசரியாக ரன் குவிக்கவில்லை என்று விமர்சனம் இருந்தது. அவர் அதிரடி ஆட்டம் ஆட முயன்று விக்கெட்டை பறிகொடுத்து வருகிறார் என்ற விமர்சனம் இருந்தது. நிதான ஆட்டம் ஆடி சதம் அடித்து அதையெல்லாம் முறியடித்து விட்டார். முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் இங்கிலாந்து அணி 7 விக்கெட் இழப்பிற்கு 302 ரன்கள் குவித்திருக்கிறது.